இந்த பரபரப்பான நவீன வாழ்க்கையில ஒரு நிமிஷமாவது மனசு அமைதியா இருக்காதான்னு நீங்க எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நாம ஆன்மீக ஆசான் ஐயாவோட காலத்தால் அழியாத போதனைகளை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம மனசுக்குள்ள ஓடுற ஓயாத போராட்டங்கள்ல இருந்து வெளியே வர இது ஒரு சூப்பரான வழிகாட்டியா இருக்கும்.
நம்ம எல்லாருக்குமே இது நடந்திருக்கும் இல்லையா? மனசுக்குள்ள ஒரு ஓயாத சத்தம், ஒரு விதமான உள்மன போராட்டம். இப்படி ஒரு விஷயம் ஏன் நடக்குதுன்னு நீங்க என்னைக்காவது ஆழமா யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?
சரி, ஐயாவோட போதனைகள் நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு நேரா கூட்டிட்டு போகுது. அந்த பிரச்சனை வெளியே எங்கேயும் இல்ல, நம்மளோட ஓய்வே இல்லாத மனசுக்குள்ளதான் இருக்கு.
சும்மா இருங்கிற நூல் சொல்ற மாதிரி அடுத்தவங்க மனசுல என்ன இருக்கிறது இருக்கட்டும், நம்ம மனசுக்குள்ள என்ன ஓடிட்டு இருக்குன்னு நமக்கே சரியா புரியறதில்ல. சொல்லப்போனா நம்ம உள் உலகத்துக்கே நாம ஒரு அந்நியர் மாதிரி தான் இருக்கோம்.
ஓகே, இந்த பிரச்சனை இருக்குன்னு புரிஞ்சிடுச்சு. ஆனா இதுக்கு என்னதான் காரணம்? இதுக்கு அடிப்படையான வேர் எங்க இருக்குன்னு நூல்கள் என்ன சொல்லுதுன்னு பாப்போம்.
ஐயா பயணம் புத்தகத்திலிருந்து வர்ற இந்த ஒரு வரி ரொம்ப நேரடியா விஷயத்துக்கு வருது. நம்மளோட எல்லா குழப்பத்துக்கும் எல்லா துன்பத்துக்கும் மூல காரணம் சுயநலம்தான். அதுதான் ஐயாவோட மைய கருத்து.
இங்க சுயநலம்னா காசு பண ஆசை மட்டும் இல்ல, நம்மளோட ஈகோ இருக்கு இல்லையா, அது தன்னை எப்பவும் காப்பாத்திக்க, ஜெயிக்க, ஏதாவது ஒண்ணு அடையணும்னு போராடிக்கிட்டே இருக்கிற நிலைமை தான் அது.
சரி, மூல காரணம் தெரிஞ்சிடுச்சு. இத சரி செய்ய ஐயா சொல்ற பிராக்டிக்கலான வழிமுறைகள் என்னன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. ஐயா பயணம் நூல்ல சொல்லப்படுற மூணு முக்கியமான விஷயங்கள் தவம், தியானம், அப்புறம் சேவை. இந்த மூணும் ஒன்னா சேரும்போதுதான் நம்ம வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம் கிடைக்குது, ஒரு பேலன்ஸ் வருது.
இப்போ நாம ஐயாவோட போதனைகளோட இதய பகுதிக்கே வந்துட்டோம். இது கொஞ்சம் ஆழமான ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
சிந்தனையும் சிந்திப்புங்கிற மூலத்துல இருந்து இந்த வித்தியாசத்தை பாருங்க. சிந்தனைங்கிறது வானத்துல வர்ற மேகம் மாதிரி, அது பாட்டுக்கு வரும் போகும். ஆனா நாம அந்த மேகத்தை புடிச்சு வச்சு ஏன் வந்த, எப்படி வந்தேன்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறோம் பாருங்க, அதுதான் சிந்திப்பு. அது ஒரு வேலையா, ஒரு போராட்டமா மாறி நம்ம சக்திய உறிஞ்சிடுது. யோசிச்சு பாருங்க, நாம எப்பவுமே ஏதாவது முயற்சி பண்ணிட்டே இருக்கோம் இல்லையா?
நம்மள நாம சரி பண்ணிக்கணும்னு போராடுறோம், நம்மள இன்னும் பெட்டரா ஆக்கிக்கணும்னு ஒரு ஓட்டம் ஓடிட்டே இருக்கும்.
அதே மாதிரி ஏதோ ஒரு இலக்கு அடையணும்னு நினைக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா, தேடி போக வீடில்லேன்னு ஐயா சொல்ற மாதிரி நாம் அடையறதுக்குன்னு தனியா எந்த இலக்கும் இல்ல. ஆனாலும் நாம தேடிக்கிட்டே இருக்கோம்.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். ஐயா சொல்றது இதுதான், சும்மா இரு. இதுக்கு அர்த்தம் சோம்பேறியா இருன்னு இல்ல. அந்த உள்மன போராட்டத்தை, நம்மள நாமே சரி பண்ணிக்கிற அந்த முடிவே இல்லாத முயற்சிய சும்மா நிறுத்தி பாருங்கன்னு சொல்றாரு.
சரி, இதெல்லாம் செஞ்சா கடைசில என்ன கிடைக்கும்? நாம தேடுற அந்த விடுதலை எங்க இருக்கு? அதுதான் இங்க விஷயமே. விடுதலைங்கிறத நாம முற்றிலும் ஒரு புது கோணத்துல பார்க்க போறோம்.
பாருங்க, சுதந்திரம்ங்கிறது நம்ம எங்கேயோ போய் அடைய வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது. நீங்க இப்போ இருக்கீங்க இல்லையா, இந்த நிலைதான் உயர்ந்த நிலை. அந்த போராட்டத்தை கைவிடும்போதுதான் அமைதி கிடைக்குது. இதுக்காக நீங்க உங்க வேலையோ வாழ்க்கையோ மாத்திக்க தேவையில்ல. இருக்கிற இடத்திலே அந்த சுதந்திரத்தை உணர முடியும்.
கடைசியா ஒரு ஆழமான கேள்வியோட உங்களை நான் விட்டுட்டு போறேன். ஒருவேளை நீங்க போராடுறத நிறுத்திட்டா நிஜமாவே மிச்சம் என்ன இருக்கும்? யோசிச்சு பாருங்க.